அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் ஜைதிபுனி ஹாலிதில் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் தவல்லஅ ஃபஅஹ்ஸனல் உலூஅஹு மன் தவல்லஅ ஃபஅஹ்ஸனல் உலூஅஹு சும்ம ஸல்லா ரகஅத்தைனி லா யஸ்ஹு ஃபீஹிமா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத்து ஜைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவரை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் சொல்லி காமிக்கின்றார்கள். மன் தவல்லஅ ஃபஅஹ்ஸனல் உலூஅஹு, யார் நல்ல முறையில் ஒழு செய்து சும்ம ஸலாஅத ரகாஅத்தைனி, பிறகு இரண்டு ரகாஅத்து தொழுகின்றார்களோ, மன் தவல்லா ஃபஅஹ்ஸன உலூஅஹு சும்ம சல்ல ரகாஅத்தைனி, யார் நல்ல முறையில் ஒழுக்குன்னு சொல்லி சில அதபுகள் ஆதாபுகள்லாம் இருக்கின்றது, அது போன்ற நல்ல முறையில் யார் ஒழு செய்துவிட்டு சும்மா சல்ல ரகாயத்தைனி, பிறகு யார் இரண்டு ரக்காய் தொழுகின்றார்களோ, லா யஸ்ஹு ஃபீஹிமா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமிக்கின்றார்கள். இந்த ஹதீஸு ஹஸ்ரத் ஜைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் அபுதாவுத் என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு என்ன சொல்லி காமிக்கின்றார்கள் என்று சொல்ல போனால், ஒழு செய்யும் பொழுது அந்த ஆதாபுகள் ஆதாபுகளை பின்பற்றி நல்ல முறையில் யார் ஒழு செய்துவிட்டு பிறகு வந்து இரண்டு ரக்காயத்து அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹை முன்னோக்கி பரிபூர்ணமான தொழுகையாக அந்த தொழுகை யார் தொழுகின்றாரோ, அல்லாஹ் நம்மளை இப்படி தொழுக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான், அதே போன்று யார் தொழுகின்றாரோ அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக இந்த ஹதீஸு நமக்கு வலியுறுத்துகின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நேரடியார்களே, இந்த உலகத்தில் நாம் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரை நாம் வெறும் பாவத்திலே மூழ்கி கிடக்கின்றோம்.
நன்மை ஒரு பக்கம் செய்கின்றோம், ஆனால் அந்த நன்மை காட்டிலும் பாவங்கள் தான் நாம் அதிகம் செய்கின்றோம் என்பதற்கான மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் பாவம் செய்து நாம் வாழ்கின்றோம். இது போன்ற ஹதீஸை நாம் எடுத்து பின்பற்றி வாழ்ந்தோமேயானால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய முன் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து மன்னித்து தருகின்றான். சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ் நல்லடியார்களே, நல்ல முறையில போய் ஒருத்தர் ஒழு செய்ய போறாரு. அந்த ஒழு செய்து விட்டு நல்ல முறையிலே அல்லாஹ்வை முன்னோக்கி அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வை உதுக்கு செய்து யார் தொழுகின்றாரோ, அப்படி ஒருத்தர் தொழுதுட்டா சொல்ல போனால் அவர் முன்னாடி எந்த செய்த பாவமையாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்படுகின்றது. அப்போது நாம் இந்த ஹதீஸை அதிகம் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றுமையானால் நம்முடைய பாவங்களை அனைத்தையும் மன்னிக்கப்படுகின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த இந்த ஹதீஸை நாம் அதிகம் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தந்தருள் புரிவானாக. முன் செய்த பாவங்களையும் பின் செய்ய போகின்ற பாவங்களையும் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.